I am just a human being, used vessel, used vessel used by God. That's all. அதுக்கு அவர் ஆனர் பண்ணார், ஆனர் பண்ணிட்டு போட்டோம். நான் அதுக்கு எதுக்கு என்னை முன் வல்ல படுத்து இதெல்லாம் கேட்கவே மாட்டேன். எனக்கு யாரால யாருடையும் பழக்கமும் புரியாது. என் முன்னால் வரவங்களுக்கு வசனத்தை சொல்லி கொடுத்து போயிட்டே இருப்பேன். வசனத்தை சொல்வதுதான் என் கடமை, கேட்பது உங்கள் கடமை, செய்வது உங்கள் கடமை, என் கடமை அல்ல. ஆனால் I I don't expect anybody to glorify me, but you know, I've seen many, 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 many miracles. Healing, abnormal healing, uh, legs growing, எல்லாம் வர்றதுன்னு பார்த்துருக்கேன். நடக்கும். Come on, grow in the name of Jesus Christ, and legs will grow. தட்டும் பார்த்து அதையும் பார்த்துருக்கேன். எல்லாம் வீடியோ எவிடன்ஸ் இருக்கு. But I know that I didn't do it. I used that name Jesus Christ. அப்ப அதை செய்து கிறிஸ்துவை போதிங்கள். எல்லா சபைகளுக்கும் நான் சொல்றேன், கிறிஸ்துவை போதியுங்கள். உங்களை போதிக்காதீங்க, உங்க சபையை போதிக்காதீங்க. நீங்க எங்க சர்ச்சில் வாங்கன்னு சொல்லாதீங்க. நீங்க go and preach Jesus Christ, automatically your Bangalore will be saved. அதுக்கு தான் குழந்தை இங்க வச்சிருக்காரு. His purpose for you bring you here in Bangalore, you talk about. How many of us are doing it? நம்மளை பார்த்து கேட்டு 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 அன்னைக்கு இயேசு மீன் பிடிச்சி காட்டும் போது Peter knew him by his physical appearance and he was touching him, John was touching him, எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். But when Jesus Christ died and he rose up and went after that, he started knowing him about spiritually once the Holy Spirit came. Real Jesus என்னன்னு கண்டுபிடிச்சான். அப்பதான் இந்த இதெல்லாம் எழுதுறாங்க. பவுலும் கல் அடிச்சுட்டு தான் இருந்தாரு. இன்னைக்கு என்ன பண்றாரு? நான் சிலுவையில் அறையப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி தருத்துக எதுவும் பேச மாட்டேன்றாரு. Is a scholar. அவனை மாதிரி படிச்சவன் எவனும் இருக்க மாட்டான். அவன் சொல்றான். சரி படிங்க.
ஞானி எங்கே? வேதபாரகன் எங்கே?
ஆ ஆ
இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே?
ஆர்குமெண்டேட்டிவ். இதுக்குன்னே ஒரு செக்ஷன் ஓடிட்டு இருக்குது தெரியுமா? ஒருத்தன் கேள்வி கேட்பான், அதை ப்ரூவ் பண்ணுமா? யோ, நீ உண்டான விதத்தை கொடுத்து உன்னால உன்னை ப்ரூவ் பண்ண முடியலன்னா நீ ஒன்று we can't prove anything. ஒரு மத ஸ்ரீலங்கால அம்பாரா டிஸ்ட்ரிக்ட்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். மிரக்கிள்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ இந்த இஸ் இஸ்லாம் முகமதியர்கள் இஸ்லாமியர் வந்து கேள்வி கேட்குறாங்க, shall we have a debate? I said, I don't talk with fools. Debate, I don't debate with fools. When you are seeing all the things are happening and I'm t- telling that Jesus, my Jesus helped me doing all the things, and you have to believe. If you don't believe, go, get out. This is what I told. இன்னைக்கு எங்க ஆர்கனைசேஷன்ல எனக்கு செகண்ட் இன் கமாண்ட் வந்து ஒரு முஸ்லீம் கான்வெர்ட். அவங்க லேஸ்ல ஏத்துக்க மாட்டாங்க தெரியுமா ஏசுனவரை. ஆ
இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா?
ஏன் அதை பண்றாருன்னா, உங்களை எல்லாரும் நேசிக்கிறாரு, அதனால அவங்கள பைத்தியமாக்கிட்டாரு. உங்க மூலமாய் அவங்கள ரட்சிப்புக்குள்ளாக்கும்படி கொண்டாடுறாரு. He wants to use you. You be used by you use, take his help and Lord, what do you want me to do today? He will tell you this is what. நான் இப்போ லாஸ்ட் லாஸ்ட் மந்த் தான் நம்ம போனோம். ஆமாம், December month, December month of December I went to Nellore, Andhra Pradesh. அங்கே ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டிருக்காங்க பெட்டில். சுகர் ஃபைவ் ஹண்ட்ரடா அப்படியே போட்டிருக்காங்க. அழகாக எல்லா டியூப். அப்போலோ, நெல்லூர் அப்போலோ கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன கூட்டிட்டு போய் அவங்க அவங்க டாக்டரை கூட்டிகிட்டு போகுது. பார்த்தீங்களா பாஸ்டர், இவங்க கூட்டிட்டு போகிறதே தப்புன்னு நினைக்கிறேன். அவங்க விஸ்வ நம்ம ஃபெய்த்தையும் கெடுத்துருவாங்க. பார்த்தீங்களா பாஸ்டர், எங்கள் அப்பாவோட நிலைமையை பார்த்தீங்களா பாஸ்டர், இந்த மாதிரி டைலாக் எல்லாம் விடுறது. இப்படி விட்டா நம்ம ஃபெய்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிடும். இப்படியே கொஞ்சம் நேரம் ஏறுனா கூட அப்படியே இறக்கி விட்டுருவாங்க. எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? Stop that crap. எனக்கு அது சொல்ல முடியல. ஃபர்ஸ்ட் டைம் போகிறாங்க. சவுண்ட் பேசாதீங்க. அந்த ஆள் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணேன். நான் என் பாஸ் தான் நோக்கி என்ன பண்ணணும்னு கேட்டேன். முடிஞ்சு போச்சு. டாக்டர் சொல்லிட்டாங்க, we can't find out anything, over. You can take him to any hospital or take him.
தென் ஜெபம் பண்ணிட்டேன். தலைவர் சொன்னார், boss, my boss told go to his house. அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னேன், உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போமாங்க. அவங்க வீட்டில் we do the scanning. நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டரில் சொல்கிறீங்களா, இந்த மாதிரி ஸ்கேனிங் மெடிக்கல் ஃபீல்டில் சொல்கிற மாதிரி நானும் அவங்க வீட்டெல்லாம் ஃபுல்லாக சுற்றி சரௌண்டிங்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு போச்சு என்ன நான் என்ன யார் என்னத்துக்கு யார் காரணம்ன்ட்டு. அதை சீல் பண்ணிட்டேன். சீல் பண்ணோன்னே இப்போ அவங்க அப்பா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டார். இப்போ அந்த பொண்ணுக்கு ஒரே வருத்தம் என்னென்னா, சாப்பிட மாட்டேன்றாரு. இவ்வளோ நாள் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தீங்களே, அந்த குடல்லாம் போயிட்டுருக்கும்ல, அதுக்கு தன்னை duplicate. I say don't talk anything, சாம இரு, நான் வருவேன், வந்துடலாம். அது மாதிரி ஒரு சேலஞ்ச் அடிச்சு பண்ணோம். Today we need, you can do, everybody can do this. Just you should have சின்ன மவுண்டன், இது கடுகளவு faith. You can do this. At least நீங்களே உங்களை பண்ணிக்கலாம். உங்களெல்லாம் இவ்வளவு இப்போ உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன்னு, எனக்கு ஆறு பிளாக் இருக்குது தெரியுமா ஹார்ட்டில். இதோடு நான் அமெரிக்காவுக்கு எல்லாம் சுற்றிட்டு வந்தேன். அழுதுட்டுலாம் உட்காரல. இருக்கிற நாள் கொஞ்ச நாள்ச்சுன்னா அதிகமாக பிரசங்கம் பண்ணேன், அவ்வளோதான். ஆனால் நீ இப்போ போக மாட்டேன் ஆண்டவர்னு சொல்லிட்டேன். இப்போ நான் வர விரும்பல. ஒரு முறை இந்தோனேஷியாவில் இருக்கும்போது எனக்கு பாய்சன் பண்ணிட்டாங்க. ஒரு முஸ்லீம் மந்திரவாதி பாய்சன் பண்ணான். ஆண்டவர் தான் சொன்னார், அவன் கொடுப்பான், வாங்கி குடிச்சிட்டுனாரு. பப்ளிக்காக சர்ச்சில் தான் குடிச்சிட்டேன். அதுக்கு ஒரு ஃபெய்த் வேணும். எனக்கு அந்த சமயத்தில் வந்த வசனம் என்னன்னு தெரியுமா? மெலித்தா தீவில் பவுல் பிரசங்கி இது பண்ணும்போது அந்த சீல் பண்ணுறான். அப்போ விறகு விறகுலாம் எடுத்து போடுறான். ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து கவை அவன் கையை பிடிச்சிச்சு. அவன் அந்த பூச்சியை தீயில உதறி போட்டு ஒரு தீங்கும் வராது இருக்கிறான்னு என் காதில் பேசுறாரு. நீ குடிச்சிட்டுன்றாரு. நான் எப்படி குடிக்காம இருப்பேன்? குடிச்சிட்டேன். அவன் கொஞ்ச நேரம் பார்த்தான், கொஞ்ச நேரம் பார்த்தான். இவன் தான் நான் பெரிய பேயின்னு சொல்லிட்டு ஓட்டான். பேய்ங்களுக்கு பேயா இருக்கணும், பேயை பார்த்து ஓடக்கூடாது.
எட்வர்ட் என்னோட நிறைய தடவை வந்திருக்கான். கேளுங்க, எத்தனை ஹாண்டட் ஹவுஸ் எழுதி இருக்கும். அதான் என் தொழில். ஹாண்டட் ஹவுஸ் ரொம்ப சீப்பாக கிடைக்கும், அதை வாங்க பாருங்க. பெரிய பங்களாலாம் வாங்காதீங்க, இதை வாங்கி ரெனோவேட் பண்ணிக்கோங்க. எங்கே பேய் பூந்துக்குதுன்னு பாருங்க, அந்த இடத்துல நம்மளுக்கு தான் பிஸ்னஸ். என்னடா பிரசங்கம் பண்ணுறான்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. பேய் நம்மளுக்கு செலவு கொடுத்தானா அவனையும் நம்ம திருடணும்ல. திருடனை திருடன் திருட லாஸ் ஒரு திருடன் திருடு திருடும் போது கண்டுபிடிக்கப்பட்டால் ஏழு மடங்கு கொடுத்து திருட வேண்டும். ஒரு வீட்டில் போகிறதுக்கு ரைட் இல்லை அவனுக்கு, உள்ளே பூந்துடுறான். அப்போ அவன் செவன் டைம்ஸ் கொடுக்கணும்ல நமக்கு. செவன் டைம்ஸ் ப்ரைஸ் இறக்கி கேளுங்க, முடிஞ்சு போச்சு. அவன் கொடுத்துட்டு போய் அவன் இருக்க முடியாது, அவனால இருக்க முடியாது. நீங்கள் வாங்கிட்டு போயிடுங்க, அவன் உங்களுக்கு தான் கொடுப்பான். என் பொண்ணு ஸ்பிரிச்சுவல் டாக்டர் சொன்னேன், முஸ்லீம் கான், அவள் வந்து ஹியூஸ்டனில் அப்பார்ட்மெண்ட் வாங்க, இது வீடு வாங்குறா, ஃபைவ் பெட்ரூம் ஹவுஸ் வாங்குறான். நான் இப்போ கென்யாவில் இருக்கிறேன், ஃபோன் அடிக்கிறா. I want to buy this thing. That fellow is telling four hundred thousand, four hundred fifty thousand dollars என்னமோ சொன்னான். எவ்வளோ கொடுத்து வாங்கலாம் அப்படின்னா நான் சொன்னேன், நீ நாளைக்கு பண்ண சொன்னேன். அடுத்த நாள் ஃபோன் பண்ணேன், two hundred fifty thousand dollars இதுக்கு வருவான் அவன், நீ அந்த ஸ்கோப் ப்ரைஸ் கோட் பண்ணுமான்னு. அவளும் என்னை முஸ்லீம் எல்லாம் ரொம்ப நம்புவா. Two hundred fifty thousand dollars சொல்லி எழுதி எழுதி வித்துட்டா. இவனும் அந்த வீடை விற்கிறதுக்கு எங்கெங்கெங்கோ ட்ரை பண்ணான், வித் ஸ்விம்மிங் பூல், எங்கேயும் முடியல. கடைசியில் டூ வந்து டூ செவன்ட்டி வந்து டூ ஹண்ட்ரட்னு கேட்க, எனக்கு எனக்கு உனக்கு டிஃப்ரென்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் தானே, டுவெண்ட்டியா what ever நீங்கள் பாருங்கள், two hundred fifty thousand dollars, two hundred seventy thousand. Then two hundred செவன்ட்டினா two hundred ஃபிஃப்டினா two hundred fifty தான். கடைசியில் கொடுத்துட்டு போயிட்டான். இது பேயெல்லாம் போல, இது ஃபெய்த்தை யூஸ் பண்ணி, சிம்பிள் ஃபெய்த்தை யூஸ் பண்ணி வாங்கினது. இப்போ அவளுக்கு லாபம் இல்லை, எவ்வளவு? டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் லாபம்.
இப்படி யூஸ் பண்ணுவாங்க. கிறிஸ்டியன்ஸுக்கு அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு. என்னைக்காவது அத்தாரிட்டி யூஸ் பண்ணுறோமா? இல்லை, தெரியாது. சோத்திரம் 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 சோத்திரம், என்னத்துக்கு சோத்திரம் போட தெரியாது. சில பேர் தூங்கி விழுந்துருவாங்க, சோத்திரம் போட்டு தூங்கி விழுந்துருவாங்க. இல்லை, இதெல்லாம் சொல்கிறேன், ஒரு காமிக்கலாக கொண்டு போய் தான் முடிக்கணும். அப்படி இல்லை. No, know about your God, who he is. He has given us every authority. And கிறிஸ்துவுடைய ஐக்கியமாக இருக்கிறதுக்கு அழைத்த தேவன் அவர் என்ன சொல்றாரு? ஐக்கியமாயிடு. ஓகே, படிங்கம்மா.
எப்படியெனில் தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில்,
சொந்த நாலேஜில் போட்டு யூனிவர்சிட்டியில போயிட்டு, பாப் ஜோன்ஸ் யூனிவர்சிட்டி அந்த காலத்துல எல்லாம் அமெரிக்கால இருந்துச்சு. இங்கே கூட நிறைய யூனிவர்சிட்டிலாம் கட்டி விட்டுறாங்க. கட்டி விட்டுட்டு உனக்கு டீச் பண்ணுறேன் டீச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் ஒன்றும் டீச் பண்ணாது. ஏசுநாதர் தாடியில் எவ்வளோ முடி இருந்துச்சுன்னு எண்ணிட்டு இருப்பாங்க. ஏசுநாதரை பற்றியே தெரியாது. சாரி, யாரையும் நான் குற்றப்படுத்தலை, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏசுநாதர் அவர் கேரக்டர், அவர் என்னை பற்றி என்ன நினைக்கிறாரு, இன்னைக்கு என்னை பற்றி என்ன நினைக்கிறாரு, அவர் என்னக்கிட்ட என்ன பேசணும்னு விரும்புகிறாரு, நான் அவர்கிட்ட பேசினேன்னா இன்னைக்கு என் வாழ்க்கையில நான் எப்படி கொண்டு போகணும், மூவ் பண்ணணும், அவர் கேட்குறேன்னா தெரியாது. இந்த யூனிவர்சிட்டி போட்டு ஓட்டிட்டு இருப்போம். இது பிஸ்னஸ், கிறிஸ்டியன் பிஸ்னஸ் அது. ஆனால் இயேசுநாதர் பற்றி தெரியாது. இது ரொம்ப பாரமாக ஓட்டுறதுனால தான் இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் எடுக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாக இதுதான் பேசிட்டு வரேன். படிங்க.
பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை இரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
ஆ ஆ உங்களுக்கு எத்தனை பேர் புரிஞ்சுதோ புரிஞ்சுதோ எனக்கு தெரியாது. இப்படி தான் நான் பிரசங்கம் பண்ணுவேன். ஆனால் இது உங்கள் மனசு ஆழ் மனசில் போய் இறங்கும். நீங்கள் அத்தனை பேரும் கேட்பீங்க, ஒரு நாள் கேட்பீங்க, கண்டிப்பாக உணர்வீங்க. Don't be religious. Religion kills, relationship takes you up.